Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு நடந்த ஒரு அற்புதம். ஒரு சாய்ராமுக்கு வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களும் துயரங்களும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கணவனை தான் நம்பி ஆகணும். கணவரோ இந்த அம்மாவை எந்தெந்த வேலை செஞ்சாலும் அதில் குறை கண்டுபிடிச்சி அவங்கள அவமானப்படுத்துறதே அவருடைய நோக்கமாக இருந்தது. இவங்களுடைய மனநிலையை புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு மனிதர். இவங்க சாயப்பாவுடைய டிவோட்டி. இவங்க வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்ற வெறி ரொம்ப அதிகம். இவங்களுக்கு சொந்தமாக ஒரு காலத்தில் தொழில் பண்ணாங்க. அந்த தொழில் கொரோனாவுக்கு அப்புறம் அது தொடர்ந்து நடத்த முடியல. மறுபடியும் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தான் கணவர்கிட்ட எத்தனையோ முறைகள் அனுமதி கேட்டோம், அனுமதி கொடுக்கல. இவங்களுக்குள்ள ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மை உருவாச்சு. தன்னுடைய ரெண்டு குழந்தைகளும் அம்மாவை மதிக்கலை, கணவனும் மதிக்கலை, உறவுகளும் மதிக்கலை. அப்போ தொடர்ந்து இந்த மாதிரி மன உளைச்சல்ல இருந்ததால் அவங்க வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் அவங்களுக்கு உடம்புல உபாதைகள் வந்துச்சு. நோய் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அடிக்கடி தலைவலி, மயக்கம், வாந்தி, பகல் பூரா அசதியாக இருப்பாங்க. நைட்டு தூக்கமே வராது. அடுத்த நாள் காலையில் எழுந்திருக்க முடியாது. சாயப்பாக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எதையும் செய்ய முடியாது. கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய உறவுக்கு ரொம்ப கசந்து போயிடுச்சு. இவங்க எவ்வளவோ அவங்கள வந்து அக்கறை எடுத்து பேசினாலும் பாசமாக பேசினாலும் கணவர் இவங்களை ஒதுக்க ஆரம்பித்தாங்க, காரணமே இல்லாமல். அப்போ நாம் நிறைய விஷயங்கள் அன்பே சாயில ஆன்மா கிட்ட பேசுங்க, உங்களுடைய பழைய விஷயத்தை மறந்துடுங்க, பழைய கசப்புகளை மறந்துடுங்க, துன்பங்களை மறந்துடுங்க, அன்புகளை செலுத்துங்க அப்படின்னு சொன்னோம். கொஞ்சம் லேட் பிக்கப் தான் ஆனாங்க. இப்படியே லைஃப் அவங்களுக்கு போய்கிட்டே இருந்தது. அப்பப்போ மெசேஜ் பண்ணுவாங்க, நாம் ரிப்ளை பண்ணுவோம். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் எப்பயுமே தெரியும், நாம் எந்த இடத்துல உறுதியாக நிற்கிறோமோ அந்த இடத்துல சாயப்பா அதை சரி பண்ணுவாருன்னு. அப்போ மனம் தளராமல் இருந்தால் எப்பேற்பட்ட ஒரு விஷயத்த கூட வெற்றி பெற வச்சிடுவாரு. நீங்க சாதனை செய்யணும்னு எதுல நீங்க உறுதியா இருக்கீங்களோ அதுல நீங்க உறுதியா இருங்க. அதுல இருந்து பின்வாங்காதீங்க. இது மூலமா என்ன பாதிப்புகள் வந்தாலும் நீங்க அந்த இடத்துல உறுதியா இருங்க. நமக்கு துன்பங்கள் வந்தா உறுதியற்ற தன்மை வந்துடும். துன்பங்கள் வந்துச்சுன்னா நம்பிக்கை இல்லாம போயிடும் எதுலேயும். ஏன்னா இது மாற்ற வேண்டியது அவங்க ரெண்டு பேர், அவங்க மூவரும். ஏன்னா அந்த ரெண்டு குழந்தைங்களும் அவங்க கணவரும் அவங்க மாறினாதான் இவங்க வாழ்க்கை வளர்ச்சி பெறும். ஏன்னா குடும்பத்துல இருக்கிறவங்களோட பிரச்சனைகள் இதுதான். தனியா இருந்தா அது வேற. ஆனா குடும்பத்தோட இருக்கும்போது குடும்பத்தோடைய முடிவுக்கு கட்டுப்பட்டவங்களாதான் எல்லாருமே இருப்பாங்க இல்லையா? எல்லாருமே ஆண்களும் இருக்கணும், பெண்களும் இருக்கணும். ஆனா இப்ப ஆண்கள் அப்படி இருக்கிறது இல்லை. ஆனா பெண்கள் அப்படி இருந்து ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இங்க இருக்கு. அது சரியா தப்பான்னு நான் பேச விரும்பல, அதை விட்டுடுங்க. அப்போ அவங்க அந்த இடத்துல உறுதியா இருந்தாங்க. கண்டிப்பா நம்மளுடைய தொழில் நம்மளை கைவிடாது. நமக்கு ஒரு அடையாளம் இந்த தொழில் தான். இந்த தொழில் மூலமாக தான் நம்மளுடைய செயல் புரிய முடியும். செயல் புரிஞ்சாதான் நம்ம கர்மாக்கள் என்ன ஆகும், பலகீனமாகும், இல்லை குறையும். நம்ம அன்பே சாய் ஆடியோவை எல்லா ஆடியோஸையும் கேட்கக்கூடியவங்க. அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை எடுத்து வச்சு அவங்க செயல்படுத்தணும்னு நினச்சா சம்டைம்ஸ் அவங்களுக்கு உடம்புல கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துடும். சரி, உடம்பு நல்லா இருக்குதே, நல்லா இருக்கு, சரி நம்ம வேற அன்பே சாயில சொன்ன மாதிரி இதை செய்யலைன்னா மனசுல அன்னைக்கு யாராவது நோக்கடிச்சிருப்பாங்க. ஸோ இது மாதிரி பாதி பாதி, இங்கே பாதி அங்கே பாதி அங்கே பாதி இங்கே பாதி, ரொம்ப ரொம்ப அப்செட் ஆகி எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு அவங்க கைகளும் வாயும் கட்டி போட்ட மாதிரி ஒரு ஃபீல். இதில் இருந்து மீண்டு வருவதற்கு எத்தனை எத்தனை எத்தனையோ முயற்சிகள் எடுத்தோ அத்தனையும் தோல்விகள் அடைந்தது. எப்பெல்லாம் தோல்விகள் அடையுதோ அப்பெல்லாம் எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. நான் அனுப்புகிற மெசேஜை மட்டும் நீங்கள் பார்க்கவே மாட்டேன்றீங்கன்னு ஒரு உரிமையோட சண்டையும் போடுவாங்க. நம்ம யார் சண்டை போட்டாலும் நம்ம வந்து அதை எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க சைடில் இருந்து அந்த சண்டை உரிமையோட சண்டை போடும்போது நீங்கள் ஏன் இப்படி சண்டை போடுறீங்க நம்ம கேட்கக்கூடாது இல்லையா? அவங்களுக்கு உரிமை இருக்குது சண்டை போட. நான் இவ்வளோ தூரம் நீங்கள் சொன்னதை நான் செய்கிறேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னும் போது சம்மந்தப்பட்டவங்கள தானே கேட்பாங்க. அப்போ சம்மந்தப்பட்டதால என்னை கேட்டாங்க. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், பொறுமையாக இருங்க.
வாழ்க்கை இன்னும் முடியல. வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் சண்டை போடலாம், இல்லை உங்களுடைய லட்சியத்தை அடைகிறத நிறுத்திடலாம். ஆனால் வாழ்க்கை இன்னும் முடியல, இன்னும் இருக்குது, வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இன்பத்தையோ துன்பத்தையோ அனுபவிச்சுட்டே இருக்கோம். அப்போ மொத்தம் இன்னும் வாழ்க்கை முடியல, வாழ்க்கை இருக்குது, வாழ்க்கை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதை வச்சு நாளைக்கு இப்படி தான் இருக்குன்னு நினைக்காம நம்மளால் எவ்வளவுக்கு எவ்வளோ முயற்சிகள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கை வா மாற முடியும். இதெல்லாம் நான் அவங்களுக்கு கொடுத்த பாயிண்ட்ஸு, அவங்களும் எனக்கு சொன்னது தான். நான் ஒரு அந்த கான்வர்சேஷன் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. அப்போ அந்த ரெண்டு பேரோட அவங்க முடியாதுன்னு சொல்லும் போது நான் முடியும்னு சொல்கிறேன். முடியும்னு சொல்கிறதுக்கு காரணம் சாயப்பா இருக்காங்கன்னு. அவங்களும் முடியாதுன்றதை ஏன் சொல்கிறாங்கன்னா, சாயப்பாவை தாண்டி இந்த மனுஷங்கள்லாம் எப்படி மாறி எப்போ என்னோட தொழிலை நான் ஸ்டார்ட் பண்ண முடியும், இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு அவங்களுக்கு ஒரு கஷ்டம். ஆனால் ஃபைனலி என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க செய்யணும் அப்படின்ற அந்த தொழிலை அவங்க கணவர் க்ரீன் சிக்னல் கொடுத்து வாரத்தில் ரெண்டு மெசேஜ் பண்ணுறாங்க அந்த சாய்ராம். ஆனால் இப்போ ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்க, நான் நினச்சதை விட சாயப்பா எனக்கு பல அற்புதத்தை நிகழ்த்துறாங்க. முன்னாடி நான் ஒன்றுமே இல்லாமல் இருந்தேன், ஆனால் இப்போ இந்த பிஸ்னஸ் எனக்கு ஒரு நல்ல ஆத்ம திருப்தியை எனக்கு அமைச்சு தருது. இதன் மூலமாக நான் நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கேன். என் வீட்டில் என்னோட கணவரும் சரி, என்னோட குழந்தைங்களும் சரி என்னை நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. இத்தனை நாள் இல்லாத ஒரு மன நிறைவு இப்போ எனக்கு இருக்கு. என்னோட தொழிலும் நல்லா கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டது. என்னோட கணவரும் என்னை நல்லா புரிஞ்சுக்கிறாங்க, என்னோட குழந்தையும் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. எல்லா விஷயமும் சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தால ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்றத கமெண்ட் பண்றீங்களா? ஸோ ஒரு சாட்சியா பத்து மணி ஆடியோவில் வந்துட்டாங்க. ஸோ நீங்களும் பத்து மணி ஆடியோவில் சாட்சியாக வரணும். இந்த பத்து மணி ஆடியோவில் நான் நேம் சொல்லவே விரும்பலை, ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து எத்தனையோ கான்வர்சேஷன் வந்து போகும். இப்போது இவங்க சொந்தமே பார்த்தாங்க அப்படின்னா, உனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குதா, இதெல்லாம் நீ சொல்ல மாட்டியா, யாருக்கோ சொல்கிற, இது என்கிட்ட சொல்ல மாட்டியா? ஏன்னா இது ஒரு ஒரு நாள் நடந்த ஒரு விஷயம்.
நாம் நேமை வந்து சொன்னோம் வாட்ஸ்அப்பில் எத்தனைக்கும், அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிடுச்சு. அதில் இருந்து தான் ஒரு சாய்ராம் ஒரு சாய்ராம் ஒரு சாய்ராம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இப்போ எந்த சாய்ராமை பற்றி பேசுகிறேன்னு எனக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். அப்போது அந்த சாய்ராம் சாட்சியாக இருக்காங்கன்னா அவங்க குடும்பம் இன்னும் சீரும் சிறப்புமா சாய்பாட அருள் பெற்று ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கணும்னு நாம் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்களும் சரி, நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் ரொம்ப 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 தெளிவாக இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் அத்தனையும் மாயை விதிக்கப்பட்ட ஒரு வலை. அந்த வலை இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோன்னா அந்த வலை ஒரு நாள் உங்களை பிடிச்சிடும். அந்த வலை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வலையை அறுத்துக்கிட்டு நான் வெளியில் வந்துடுவேன், எதிர்நீச்சல் போடுவேன். அந்த ஒரு மனநிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகி இந்த பத்து மணி மிராக்கல் ஆடியோவில் உங்களுடைய விஷயத்தையும் இங்கே பதிவு பண்ணலாம். ஸோ இந்த மிராக்கல் ஆடியோவை பற்றி ஒரு சாய்ராம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த சாய்ராமுக்கு இன்னமும் நிறைய விஷயங்கள் நடக்கும். இந்த ஆடியோவுடைய தாக்கம் அப்படி. நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சாய்ராமை பற்றி சொல்லியிருந்தோம். அந்த சாய்ராம் சொன்னாங்க, மிராக்கல் ஆடியோவில் என்னோட லைஃப்பை பற்றி நீங்கள் சொன்ன உடனே அடுத்த ஒரே நாளில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமான மங்களகரமான செய்தி எனக்கு வந்திருக்கு அப்படின்னாங்க. அப்போ தான் எனக்கே தெரியும், மிராக்கல் ஆடியோவில் ஒரு சாய்ராமை பற்றி அவங்க மிராக்கல் பற்றி அவங்க சாட்சியாக இருந்து பேசுனாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் எந்த மாதிரியான மங்களகரமான செய்திகள் வரும் அப்படின்றத சாயப்பா எனக்கு அப்போ தான் புரிய வச்சாங்க. ஸோ பத்து மணி ஆடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ பன்னெண்டு மணி ஆடியோவும் எட்டு மணி ஆடியோவிலையும் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் மனப்பூர்வமாக கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக பத்து மணி ஆடியோவிலையும் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை, ஒரு வெற்றியை சாட்சியாக நாம் இங்கே பதிவு பண்ணலாம். அதே மாதிரி நேற்று கொடுத்த ஆடியோ ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அது வந்து அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஏன்னா நிச்சயமாக எனக்கு சில ஆடியோஸ் வந்து எனக்கு மேசில் இருக்கும் சில வார்த்தைகள், இது நிச்சயமாக நம்ம இந்த வார்த்தையை பேசணுன்னே நினைக்கலையே அப்படின்னு. ஸோ கிட்டத்தட்ட நாற்பத்தோரு நிமிஷம் அந்த ஆடியோவில் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். யாராவது பார்க்கலைன்னா நிச்சயமாக பாருங்கள். ஸோ எல்லாருக்கும் இந்த வாரம் நல்ல வாரமாக அமையட்டும். வியாழன் தின வாழ்த்துக்கள் சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.